Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. I P L final தான் இன்றைக்கி அகமதாபாத்தில். எல்லாம் எக்ஸைட்டடாக இருப்பீங்க. ஈசால் கப் நம்தே வர்சஸ் அன்பிரடிக்டபிள் பஞ்சாப் கிங்ஸ் அப்படி சொல்லலாமா? S, R C B versus Punjab Kings. புது வின்னர் இன்னைக்கு கண்டிப்பாக கிடச்சிருவாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே இது வரைக்கும் கப்பு ஜெயிச்சதில்லை. ஆனால் shreyasiyer ஜெயிச்சிருக்காரு. கேகேஆர் கப்பு ஜெயிச்சு கொடுத்துட்டு தான் அந்த டீமுக்கு வந்திருக்காரு. அண்ட் கேப்டன்சி எவ்வளோ முக்கியம்னு இப்போ தெரியுது. அவர் கேப்டன் இருக்கும்போது கேகேஆர் ஜெயிச்சாங்க போன சீசன். இந்த வாட்டி கேகேஆர் எயித் ரேங்க், அஞ்சு வின்னு தான். So captaincy, instinct decision very very important. அதனால தான் எம்எஸ் தோனி ஆகட்டும், ரோஹித் சர்மா அஞ்சு கப்பு ஜெயிச்சு வச்சிருக்காங்கன்னா that is the reason. Instinct decision எப்படி எடுக்கணும்னு, கேம் அவேர்னஸ், ஒரு ஓவர் அஹெடாகவே யோசிக்கணும். மூணாவது ஓவர் போடும்போது அஞ்சாவது ஓவர் பற்றி யோசிப்பாங்க அவங்களாம். அதுதான் ரியல் கேப்டன்சி அழகு. ஹார்திக் பாண்டியா பாருங்களேன், ஒரே ஒரு கப்பு குஜராத் டைட்டன் ஜெயிச்சார், கொண்டு வந்தாங்க மும்பை இந்தியன்ஸுக்கு. கடந்த ரெண்டு சீசனாக ஜெயிக்கவே முடியலையா? ஆ ஸோ அதுதான் captain very very important. Shreyasiyer is very very shrewd captain, எல்லாருக்கும் தெரியும். ஆர்சிபி வந்து பஞ்சாப் கிங்ஸை வந்து அஞ்சு வாட்டி ஜெயிச்சிருக்கு இந்த லாஸ்ட் ஆறு மேட்ச்சில். அது ஒரு அட்வான்டேஜ் ஆர்சிபிக்கு, ஸ்டாட் சொல்லுது. ஸோ அட்வான்டேஜ் ஆர்சிபியா அப்படி கேட்பீங்க. இன்னொன்று ஒரு ஸ்டாட் சொல்கிறேன், ஆர்சிபி ரசிகர்களுக்கு இது பிடிக்காது, பட் அதான் உண்மை. அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு ஒரு யோசிப்பீங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள். ரைட், அண்ட் அந்த ஃபேக்ட் என்ன, சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபி நடந்தது போன வருஷம், அதாவது ஒரு ஃபைவ் சிக்ஸ் செவன் மந்த்ஸ் முன்னாடி. எவ்ரி இயர் நடக்கிறது இல்லையா? ரைட்டு. அதுக்கு இதுக்கு என்னன்னா, மும்பையும் மத்திய பிரதேஷ் தான் ஃபைனல் விளாண்டாங்க. இருக்கட்டும், என்ன இப்போ அது ஐபிஎல் கூட கோத்து விட்றான்றீங்களா? விஷயம் இருக்குது. மும்பையோட கேப்டன் shreyasiyer அதில், மத்திய பிரதேஷ் கேப்டன் ரஜத் பட்டிடர் அதில். அவர் தான் இன்றைக்கி ஆர்சிபி கேப்டன், shreyasiyer இன்னைக்கு பஞ்சாப் கிங்ஸ் கேப்டன். அந்த மேட்ச்சில் என்ன ஆச்சு சொல்லட்டுமா? அஞ்சு விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க மும்பை. கப்பு தூக்கிட்டார் அவர் shreyasiyer. ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார் ரஜத் பட்டிடர். இன்றைக்கும் அது மாதிரி ஆகிடுமா அப்படின்னு சில ரசிகர்கள் யோசிக்கலாம். But that is different, this is different. இவ்வளோ ஒன் செவன்ட்டி ஃபைவ் அடிச்சாங்க மத்திய பிரதேச, சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க அவங்க மும்பை. அண்ட் பாப்பா என்ன ஆகுதுன்னு. ஸ்டாட்ஸை மறக்கக்கூடாது குமார், அப்பப்போ ஞாபகம் வச்சுக்கணும். எந்த கேமாக இருந்தாலும் டாஸ் போட்டதே உங்கள்கிட்ட தானே இப்போ டாஸ் போட்டேன் சையத் முஸ்தாக் அலியில், இப்போ தானே கப்பு தூக்குனேன், அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அது. Right, and Punjab Kings lot depends Prabhsimran and Arya openers fantastic அடி டமால் டிமில் அடித்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி லாஸ்ட் ரெண்டு மேட்சாக ஸ்கோர் பண்ணல அவங்க. பட் லா ஆஃப் ஆவரேஜ்னு ஒன்று இருக்குது. அந்த லைனாக நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்தால் ஒரு இடத்துல தோற்றுருவீங்க, லைனாக ஃபெயில் ஆனால் டக்குன்னு கிளிக் ஆவீங்க, லைனாக கிளிக் ஆகுனா டக்குன்னு ஃபெயில் ஆகிடுவீங்க. இதுதான் law of average in cricket. அதுபடி பார்த்தா இன்றைக்கி அவங்க கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். shreyasiyer இதே கிரவுண்டில் அகமதாபாத்தில் இந்த சீசனை நைன்டி செவன் not out ஒன்று, எயிட்டி செவன் not out ஒன்று, அவுட் ஆகல அவர். பெரிய பெரிய ஸ்கோர் அடிச்சுட்டு சொல்கிறேன் நான். போலர்ஸ் வின் நியூ டோர்னமெண்ட் நான் எப்போதும் சொல்கிறது தான். அண்ட் ஆர்சி ஹர்ஷதீப் சிங் இருக்கார்ல, லாஸ்ட் அஞ்சு மேட்சாக அஞ்சு மேட்ச்சில் நாலு மேட்ச்சில் ஒரு விக்கெட்டே விழுவல. அது ஒரு ஒரி தான் ஸ்ரேயஸ் ஐயருக்கு. லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் போலர் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. லாஸ்ட் அஞ்சு மேட்ச்சில் நாலு மேட்ச்சில் விக்கெட்டே இல்லை. ரஜத் பட்டிடர் வந்து ஸ்டார்டிங் ரொம்ப நல்லா இருந்தது அவரது ஐபிஎல் இந்த சீசனு. நூற்றி அறுபத்தோரு ரன் அடிச்சாருங்க ஃபஸ்ட்டு நாளைக்கு மேட்ச்சில். ஆ அப்புறம் அடுத்த ஒம்பது மேட்ச்சில் நூற்றி இருபத்தஞ்சு தான், அப்படியே விழுந்துச்சு. இம்பாக்ட் பிளேயராக வேறு ஆக்கி விட்டாங்க ரோஹித் சர்மா மாதிரி டக்குன்னு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஹேசல்வுட் இருக்குல்ல, அவர் ஸ்ரேயஸ் ஐயரை நாலு வாட்டி அவுட் பண்ணியிருக்காரு கடந்த ஆறு மேட்ச்சில், ஐபிஎல்ல சொல்கிறேன். அண்ட் shreyasiyer வந்து வல்னரபிள் அகேன்ஸ்ட் ஹேசல்வுட். பதினோரு ரன் தான் அடிச்சிருக்காரு இருபத்தி ரெண்டு பாலில் ஹேசல்வுட்டை ஃபேஸ் பண்ணதில். அது ஒரு மைண்டில் வேறு ஓடிட்டே இருக்கும். ஆர்சிபியோட போலிங் போலர்ஸ் வின்னி டோர்னமெண்ட் சொல்கிற மாதிரி ஆர்சிபி வந்து புவனேஸ்வர் குமார், யஷ் தயால், Hazlewood, Romario Shepherd, Krunal Pandya and Suyash Sharma leg spinner, இந்த ஆறு போலர்ஸ் விளையாடுவாங்க கண்டிப்பாக. பஞ்சாப் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங் இப்போ ஒரு ஸ்டாட் சொன்னாலும் அது மட்டும் தான் ஒரி. அப்புறம் Kyle Jamieson, Omarzai, Marcus Stoinis more than a part time bowler அவர், விஜயகுமார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் அவர். அப்புறம் ஹர்ப்ரீத் பிரார் ஆர் யுஸ்வேந்திர சால். சாலுக்கு இன்ஜுரின்னு கேள்விப்பட்டேன், எவ்வளோ தூரம்னு தெரியல எனக்கு, டாஸ் போடும்போது தான் தெரியும் விளாட்றாரா இல்லையான்னு. சால் விளாண்டா இன்னொரு அட்வான்டேஜ் தான் அவங்களுக்கு Punjab. Is a very good leg spinner. Kohli always vulnerable against leg leg spinner, அதை நம்ம மைண்டில் வர வச்சுக்கணும். And Kohli versus Shreyas Iyer, yes, அங்கேயான உங்களுக்கு வந்து எஸ்டாப்ளிஷ் பிளேயர் தான் ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தாங்க ஆர்சிபியில். Virat கோலி, ஃபிலிப் சால்ட்டு, ரஜத் படிட்டார், இவங்கெல்லாம் ஜிதேஷ் சர்மாலாம் அவங்கவுங்க நேஷனல் டியூட்டி பண்ணவங்க. இங்கே வந்து shreyasiyer மட்டும் தான் எஸ்டாப்ளிஷ் பிளேயர், பாக்கியெல்லாம் புது பசங்க தான் அடித்தது. போன மேட்ச் வந்து சஷாங்க் சிங் அன்னெசரியாக ரன் அவுட் ஆனதை டோஸ் விட்டார்ல மேட்ச் முடிஞ்சோன்னே சோஷியல் மீடியா ஃபுல்லாக அதான் போயிட்டு இருக்கு. shreyasiyer கேப்டன் தான் அப்படி இருக்கணும், தட்டி கொடுக்கணும், தப்பு பண்ணால் சொல்லிக் கொடுக்கணும், இந்த மாதிரி பண்ணாத ஓவர் கான்ஃபிடென்ட், தேவையில்லாத ரன் அவுட் ஆனார் போன மேட்ச்சில். ஓவர்சீஸ் பார்த்துருவோம். அண்ட் ஆர்சிபிக்கு Philip Salt, Liam Livingstone, Romario Shepherd and Hazlewood, இந்த நாலு பேர் தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. பஞ்சாப் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா அப்வியஸ்லி ஜோஸ் இங்கிலீஷ் இப்போ தான் பும்ரா போட்டு இருபது ரன் அடிச்சார் ஃபர்ஸ்ட் ஓவரில். ஆமாம், பும்ராவோட ஃபர்ஸ்ட் ஓவரில் அங்கேயே அவரோட மொரலே ஷேட்டர் ஆயிடுச்சு. பும்ரா வந்து மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க அவங்க மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக. ஆச்சா, இல்லைன்னா மும்பை தான் வந்திருக்கும் இங்கே. இப்போ ஹார்திக் பாண்டியா எவ்வளவோ ட்ரை பண்ணார், பதிமூணு ரன்லாம் அடிச்சு பார்த்தாரு, முடியல. மூணு ஓவரில் முப்பத்தெட்டு ரன் கொடுத்தாரு, அப்படியும் முடியல, ஜெயிக்க முடியல. மும்பையை சொல்கிறேன், விட்டுருங்க. அப்புறம் Marcus Stoinis, Azmatullah Omarzai and Kyle Jamieson, இந்த நாலு ஓவர்சீஸ் பிளேயர். இதில் அந்த மூணு பேர் ஆல்ரவுண்டர்ஸ் கிட்டத்தட்ட. ஸ்டோனிஸ் ஆகட்டும், அஸ்மத்துல்லா ஆகட்டும், கைல் ஜெமிசன் பேட்டிங் பண்ணுவாங்க, போலிங் பண்ணுவாங்க, இது அவங்களோடது. சரி, பிச்சுக்கு வா, நீ பிச்சு என்ன சேனலில் சொல்லுது அதை சொல்லு. பிச்சு இந்த இன்னைக்கு விளையாடுற போகிற மேட்ச் வந்து சென்டர் பிச்சு, அகமதாபாத்தில் ஃபைனல் அங்கே தான் விளையாட போகிறாங்க. அந்த pitch is made up of mixed soil, black and red soil mix பண்ணது. It will be favouring batsman. ஏன்னா லாஸ்ட் டைம் போன மேட்ச் இங்கே நடந்தது வந்து குஜராத் வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ், மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி நடந்தது. அதில் நானூற்றி எழுபது ரன் அடிச்சாங்க இந்த பிச்சில். ஆமாம், ரெண்டு இன்னிங்ஸும் சேர்த்து சொல்கிறேன். ஆவரேஜாக two thirty five per innings காட்டுது. இதுலேருந்து என்ன தெரியுது? Definitely it will help the batsman. So once settle ஆகிட்டிங்கன்னா you can go for runs. கண்ணை மூடிட்டு ஓங்கி போய் ஓங்குறது போகிறது அது விளாண்டேன்னு அந்த மாதிரி விளாண்டிங்கன்னா you will definitely lose. So அந்த நல்லா தெரியும். Virat Kohli steady innings is important. Lot depends on Virat Kohli.
இசால் கப் நம் ஸ்ரேயஸ் ஐயரானும் கேகேஆரில் ஒரு கப்பை தூக்கி வச்சிருக்காரு. சையத் முஸ்தாக் அலி கப் வேறு ஒன்று வச்சிருக்காரு. அதெல்லாம் இருக்கட்டும். ஹெட் டு ஹெட் என்ன சொல்லுது கேட்குறீங்களா? ஈவன் ஸ்டீவன். இவங்களும் பதினெட்டு ஜெயிச்சிருக்காங்க, அவங்களும் பதினெட்டு ஜெயிச்சிருக்காங்க. இப்போ யார் ஜெயிப்பா? Fifty fifty final. Big match player இவங்கெல்லாம் Virat Kohli, Shreyas Iyer anyway big match player இல்லாமல் கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவர் ஒண்டி தான் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் அங்கே இருக்கார். பாப்போம். எக்ஸ்பீரியன்ஸ் வர்சஸ் யூத்னு சொல்லாமல் R C B as a experience lineup, இவங்ககிட்ட வந்து யூத் லைனப் பஞ்சாப் கிங்ஸ்ட. பார்ப்போம். உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்கள். யார் ஜெயிப்பான்னு சொல்லுங்கள். யார் மேன் ஆஃப் the match சொல்லுங்கள். நம்ம மேட்ச் பண்ணி பார்ப்போம். மேட்ச் முடிஞ்சோன்னா ரிவ்யூவில் உங்கள் பேரை சொல்கிறேன். பொறுப்பாக தத்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you so much.